Hello guys, I am Anish Home Made Foods. இன்றைக்கி நம்ம ரெசிபி செய்ய போகிறது பிரி பிரியாணி, காளான் பிரியாணி. அது தேவையான பொருட்களை பார்க்கலாம். சீரக சம்பா குருணை அரிசி ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நாங்கள் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம், அதனால் நாங்கள் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். அது தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காளான், அதுக்கப்புறம் ஹட்சன் தயிர். நீங்கள் வேறு பிராண்ட் தயிர் கூட வாங்கலாம், இல்லை வீட்டில் செஞ்ச தயிர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், பிரியாணி பொடி. பிரியாணி பொடி நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் கூட செஞ்சுக்கலாம். பல்லாரி வெங்காயம், நாலு பச்சை மிளகா, தக்காளி, பிரிஞ்சலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார், அது அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி. ஓகேவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் மூணு ஸ்பூனு நெய் சேர்க்குறோம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் வச்சுருந்தோம்ல பட்டை, பிரிஞ்சலை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அதெல்லாம் சேர்த்துட்டு அதையும் நான் இது லேசாக வதக்கணும். அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்க்கணும். ஓகேவா? வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து நீங்கள் பொடி நாங்கள் வீட்டில் செஞ்சுருக்கோம். நீங்கள் வீட்டில் செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம், இல்லை கடையில் வாங்குகிறோம் வேறு பிராண்டு இது வாங்குறோன்னாலும் வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்தா தான் நம்ம அந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் ஆகும். அப்போ தான் நல்லாயிருக்கும், ப்ரௌன் கலரில் ஆகும். அதையும் நல்லா கொஞ்சம் கிண்டிக்கணும். கிண்டினதுக்கப்புறம் இந்த மாதிரியா ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு பாருங்கள், ப்ரௌன் கலரில் நல்லா வந்துருச்சா? இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது ரெண்டரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். அதையும் சேர்த்து அதையும் நல்லா கிண்டிடணும். நல்லா கிண்டிடணும்.
கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ. அவங்களுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் என்னுடைய ஃபாலோவர்ஸு வீ இது வியூவர்ஸுக்கும் தான். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் மல்லியும் புதினாவும், அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறோம். அதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது காளான் சேர்க்குறோம். காளான் சேர்த்து அதையும் நல்லா பெரட்டி பெரட்டிக்கிறோம். ஓகேவா? எப்படி இருக்குது பாரு கலர்ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி பொடி சேர்க்குறோம். ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி பொடி சேர்க்குறோம். அதையும் சேர்த்து அதையும் நல்லா பெரட்டிடும். நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். ஏன்னா இதுக்கு பெரிய பிரியாணி பொடி தான் நல்லா மெயின் ஆனது. அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அச்சன் தயிர் சேர்த்துக்கிறோம். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வேறு பிராண்ட் தயிர் கூட வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் செஞ்ச தயிர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் தயிர் போடணும். ஓகேவா? எப்படி வந்துச்சு பாருங்கள் கலர்ஃபுல்லாக. வாவ், எப்படி இருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சீரக சம்பா குருணை அரிசியை அப்படியே தண்ணியோடு சேர்க்கணும். அப்படியே தண்ணியோடு சேர்க்கணும். ஓகேவா? இப்படி தண்ணியோடு சேர்த்துக்கணும். சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்தோடனே எப்படி வந்துருச்சு பாருங்கள். லேசாக வந்து நல்லா வந்துருச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சோண்டு லோவில் வச்சுட்டு, கொஞ்சம் லேசாக லோவில் வச்சுட்டு நம்ம பெரட்டி பெரட்டிக்கணும். பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஹையில் வச்சுட்டு குக்கரை மூடிடணும். குக்கரை மூடிட்டு விசில்லாம் வைக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் குக்கரை திறந்து பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். வா, கலர்ஃபுல்லாக இருக்கா? அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் நீங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் chicken gravy or sick pepper chicken, இல்லைன்னா மட்டன் கிரேவி ஆர் இல்லை இந்த காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு, இந்த இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேனாமிர்தம் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் ஒன்றா நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.